பிரியமானவர்களே, உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று வாக்குரைத்த வல்ல தேவன் தன்னுடைய சொல்லை கொண்டு வார்த்தை கொண்டு வைராகியமாய் நமக்காக இந்த நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆனால் யாருக்கு இந்த கர்த்தரின் சொல் நிறைவேறும்? யாருடைய வாழ்வில இது மகத்துவமான காரியங்களை உண்டு பண்ணும்? இந்த செய்தியை நீங்கள் கேட்கும் முன்பாக ஒருவேளை இன்னைக்கு உங்கள் சூழ்நிலை மருத்துவர்களால் நீங்கள் கைவிடப்பட்டிருக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சாதகமான சூழ்நிலைகள் இல்லாதபடி பல விரோதமான செயல்கள் உங்கள் ஊழியத்தில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் குடும்ப ஜீவியத்தில், விசேஷமாக அந்த பொருளாதாரத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கலாம். அதை நீங்கள் எப்படி மேற்கொள்வது என்று தெரியாதபடி கலங்கி புலம்பிக் கொண்டிருக்கலாம். காரியம் எதுவாக இருந்தாலும் என் தேவனுடைய இதயத்துக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக அவர் உங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? கர்த்தரின் சொல் அவர் விரும்பினதை உங்கள் வாழ்க்கை நிச்சயம் செய்து முடிக்கும். நம்ம என்ன விரும்புகிறார் என்பதை தான் இப்போ சிந்திக்க இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் இந்த செய்தி முடிவுக்குள்ளாக பெரிய அற்புதத்தை உங்கள் சரீரத்தில் அவர் செய்வார். நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். மாரநாதா, இயேசுவே சீக்கிரம் வாரும். அவருடைய வருகை மிக சமீபம். ஆகவே ஒவ்வொரு காரியத்திலும் நிதானமாய் பொறுமையாய் சாந்தத்தோடு கர்த்தருடைய சொல்படி நடப்போமானால் நிச்சயம் நமக்கு ஜெயம் வெற்றி உண்டு. இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக சங்கீதத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் முதல் பகுதியை நம்ம வாசிக்க போகிறோம். You like to hear from the book of Psalms chapter twenty nine verse nine, first part of that verse.
கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும்.
கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும் என்ற ஒரு அருமையான ஒரு அதிசயத்தை நடப்பிக்கிற கர்த்தரின் சொல்லை குறித்து தான் இப்போ நாம் சிந்திக்கிறோம். The word of God will bring miracles in your life if you put your trust strongly in the word of God. நீங்கள் கர்த்தருடைய சொல்லின் மேல், அந்த வார்த்தையின் மேல் உங்கள் நம்பிக்கையை உறுதியாக வைக்கும் பட்சத்தில் இது என்ன நடக்குமா? இங்கே சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்யும். இது நீங்கள் ஒன்றும் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்ப்ப பிறப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். Our Lord wants to bless your seed. I mean your generation will be blessed. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பெற்றோர்கள் நிமித்தம் அந்த சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும். அதனால்தான் நீதிமான்களின் பிள்ளைகள் நன்றாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்போ இங்கே வாசிக்கிறோம், பெண் மான்களை ஈனும்படி செய்யும்.
எதுக்கு ஒரு மிருகங்கள், காட்டில் வாழ்கிற மிருகங்களை குறித்து கூட இங்கே ஒப்பிட்டு சொல்லப்பட்டு இருக்குது இல்லையா? என் அன்பானவர்கள், இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? What is the promise he has given if you trust the God? கர்த்தருடைய வார்த்தையை நம்பும் போது, ஆண்டவருடைய வசனத்தை பயந்து நடுங்கும் போது, ஏசாயா அறுபத்தாறாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்துல சிறுமைப்பட்டு தன் ஆவியில எளிமையாகி தன் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன்னு கர்த்தர் சொல்றார். இப்ப கர்த்தரின் சொல் யார் வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதத்தை கொண்டு வரும்? இந்த கர்த்தரின் சொல் யாருடைய குடும்பத்துல ஒருப்பட்ட ஒரு அதிசயத்தை நடப்பிக்கும்? இங்க சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய சத்தமானது பெண்மான்களை ஈனும்படி செய்யுமா. இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பானவர்களே, உங்களுக்குள்ளாக ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை, இன்னர் சர்ஜரின்னு சொல்லுவாங்க, உங்களுக்குள்ளாகவே ஒரு அறுவை சிகிச்சை இப்ப கர்த்தருடைய ஆவியானவர் பண்ணி கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆத்துமாக்கள் என்கிற பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியாதபடி, ஒருவேளை இன்னைக்கு திருச்சபைகள்லாம் அநேக இடங்களை நாங்கள் பார்க்கிறோம், தரிசனத்தை விட்டு, அப்போஸ்தல காலத்துல சொல்லப்பட்டதான சத்தியத்தை, அந்த உபதேசத்தை விட்டு வழிவிலகி போயிருக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம். I have seen many Christian leaders and pastors being deceived by Satan. Really have pity for them. இன்னைக்கு அநேகர் இப்படியாக சாத்தானால வஞ்சிக்கப்பட்டிருப்பதை பார்க்கும்போது மனசுமையோடு அவர்களுக்காக நான் பரிதாபப்படுகிறேன் என்பதை கர்த்தர் அறிவார். I'm not blaming anyone, but I want to tell the fact. யாரையும் குறை சொல்ல அல்ல, அல்லது we are the best, others are worstன்னு சொல்றதுக்கு அல்ல, அது எங்கள் வேலையும் கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரை குற்றப்படுத்தல்ல, நியாயம் தீர்ப்பு நாள் என்று வரப்போகிறது. அப்போ யாரும் போய் அங்கே சிக்கிடக்கூடாது, அந்த நாளில் போய் நின்றுடக்கூடாதுங்கிற ஒரு கரிசனையோடு, பாரத்தோடு தான், ஒரு பயபக்தி, ஒரு பயத்தோடு தான் இந்த வார்த்தையை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, பெண்மான்கள் ஈனும்படி செய்யக்கூடிய கர்த்தருடைய சத்தம் இன்றைக்கு ஆவிக்குரிய மலட்டு தன்மையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் ஏராளம். ஆவிக்குரிய மலட்டு தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற திருச்சபைகள் அல்லது அதை நடத்தக்கூடிய தலைவர்கள், அது போதகர்கள், மேய்ப்பர்கள் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் ஏராளம் ஏராளம். தயவுசெய்து உங்களுடைய தூக்கத்தை விட்டு வெளியே வாங்க. தயவுசெய்து சியோனே உன் தூ தூசியை உதறிவிட்டு எழும்பு என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா சொன்னாரே, அதே போல எழும்பி வாங்க. கர்த்தர் உங்களை விடுவிக்க விரும்புகிறார். அவரே உங்களை குணமாக்க விரும்புகிறார். அவரே உங்களை எழுப்ப விரும்புகிறார். ஆக இந்த வார்த்தைப்படி ஆலோசனையை, ஆண்டவருடைய வெளிச்சத்தை நாம் காண்போம். உபாகமம் புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் போது ஏன் இந்த வார்த்தையை ஆண்டவர் இங்க சொன்னார் என்பது நீங்க புரிந்து கொள்ளலாம். When you read book of Deuteronomy chapter seven verse fourteen,
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடியாயிருப்பதில்லை.
இந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? சகல ஜனங்களிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இன்னைக்கு நம்முடைய இந்திய தேசத்தை உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, education wise and medical wise இன்னைக்கு சில மற்ற நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது எவ்வளோ சிறப்பான காரியத்தை அவங்க செய்திருக்கிறாங்க. ரீசன் என்னன்னா, மிஷினரிகள் போட்ட விதை தான். அவர்கள் தியாகமாய் வந்து தேசத்து மேல் அன்பு கொண்டு நம்முடைய மக்களுடைய மனமாற்றத்துக்காக ஜெபம் செய்து விசேஷமாக அவர்களுக்கு சரீர பிரகாரமான உதவிகள் பல வகையில் அவர்களுக்கு வேண்டிய நல்ல கல்வி முறையை, நல்ல மருத்துவ முறையெல்லாம் கற்றுக் கொடுத்து அதுக்கான ஆஸ்பத்திரி, காலேஜஸ் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண காலங்களை நாங்கள் நினைக்கிறோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இயேசுவை பற்றி ஒரு நகரத்தில், ஒரு பட்டணத்தில், ஏன் ஒரு வீட்டில், ஒரு கிராமத்தில் சொல்வார்கள். ஆனால் அவைகள் வந்து ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாக மாறும். எதிர்காலத்தில் அங்கே அந்த பகுதி வாழ் மக்கள் இன்னும் உயர்த்தப்பட போகிறாங்க, ஆசீர்வதிக்கப்பட போகிறாங்க என்பதுக்கு அடையாளம் தான் அது. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, உங்களில் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடியாக இருப்பதில்லை. இது கேட்கிற அன்பர்களே, உங்களுடைய சபையில அல்லது நீங்கள் போகிற இடங்களை வைத்திருக்கிற ஐக்கியத்தில் ஆத்தும ஆதாயங்கள் இருக்கிறதா? அன்றைக்கு கூட ஆகாருங்கிற ஒரு ஸ்திரீ என்ன பண்ணா, தன் பிள்ளை சாகிறதை சகிக்க முடியாமல் தான் அழுதா. இன்னைக்கு வேதத்தின்படி ஸ்திரீ என்று சொன்னாலே திருச்சபை குறிக்கிறது. இன்னைக்கு இந்த திருச்சபை எப்படி இருக்கணுமா, தன் பிள்ளை சாகிறதை. இன்னைக்கு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசம் அல்லது நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம், அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாரு? இயேசுவை அறியாத பிள்ளைகள் ஏராளம். ஆனால் உங்களுக்குள்ளே அந்த ஆத்ம பாரம் இருக்கிறதா? Do you have burden for perishing souls? ஒருவேளை உங்கள் சொந்த வீட்டார் அல்லது உன் மனைவியோ உன் பிள்ளைகளோ யாராவது வியாதிப்பட்டு இருந்தா அல்லது சாகும் தருவாயில் இருந்தா நீங்கள் எவ்வளவாய் கண்ணீர் விட்டு அழுவீர்கள், எவ்வளவாய் கதறுவீர்கள், ஐயோ என் மகளை ஆண்டவர் மீட்டுத்தார். இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல கூட அநேக பெற்றோர்கள் வந்து என் மகள் சாக கிடக்கிறாள், என் வாலிப மகன் மரிக்க போ மரிக்க இருக்கிறான் என்று சொல்லும் போதெல்லாம் ஆண்டவர் மனதுருகி எவ்வளவு அற்புதங்களை செய்தார். ஒரு இடத்துல ஒரு வாலிபன் மரித்து அவனை பிணமாய் கொண்டு சென்றிருக்கும் போது ஊராரின் வெகு ஜனங்கள் அந்த தாயாரோடு இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்போ இயேசு வாலண்டரியா வந்து அந்த வாலிபனை எழுப்ப பண்ணுகிறார். இனிமேல் அந்த தாய் கூட ஜெபிக்கல, கூப்பிடலா, தேடி வந்து அற்புதம் செய்தார். எதுக்கு சொல்ற? பெண் மான்களை ஈனும்படி செய்கிற கர்த்தரின் சொல் இன்னைக்கு உனக்குள்ளாக ஆத்ம பாரத்தை உண்டு பண்ணுவதை நான் பார்க்கிறேன். Please, you have to work hard for the kingdom of God. கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நீங்கள் இப்போ உழைத்து கொண்டிருக்க விதம் போதாது, நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்க காரியங்கள் போதாது. இன்னும் திரளான ஜனங்கள் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ கோடி மக்கள் இன்னும் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாதபடி இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தேவனிடத்தில் நாம் கதறுவோம், ஆண்டவரே, பெண் மானையே ஈனும்படி செய்யுமானால் ஆறு அறிவு கொண்ட மனுஷராகலே எங்களை கர்த்தாவே மலடியா நாங்கள் இருக்க. நான் சொல்வது ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் சொல்லுகிறேன். ஒருவேளை உங்கள் சரீரத்தில் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகி இன்னும் பிள்ளை பேர் இல்லைனாலும் அந்த தன்மையை கர்த்தர் மாற்றி போடுவார். If you are willing to listen what God speaks, if you are ready to do the will of Jesus, கர்த்தருடைய சித்தத்தை நீங்கள் செய்ய ஆயத்தமானால் தம்பதிகளாகிய உங்களை கர்த்தர் தொட்டு இப்போ ஆசீர்வதிப்பதை நான் பார்க்கிறேன். ஒரு ஊழியர் அறிவேன், அவர் ஒரு சிறிய வீட்டிலே கூட்டம் நடத்தி கொண்டு வந்த போது அந்த வீட்டை திறந்து கொடுத்த ஒரு சகோதரி, நாற்பத்தொன்பது வயதாயினும் அவங்களுக்கு பிள்ளை இல்லை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அங்கே அற்புதம் செய்தது. அந்த சகோதரி பிள்ளை உண்டாயிற்று. கர்ப்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். எதுக்காக இதை நான் சொல்லுகிறேன்? இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஜனமே, உங்களுக்கு அதை செய்ய வல்லவர். அவங்களுக்கு அதிசயத்தை செய்தவர் உங்களுக்கு செய்யாமல் போவாரா? நிச்சயமாய் சொல்லுகிற பெண் மான்களை ஈனும்படி செய்த கர்த்தருடைய சத்தம் இப்பொழுது மலட்டு தன்மையா இருக்கிற அந்த கர்ப்பத்தை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிப்பதை நான் பார்க்கிறேன். அதே போல ஆவிக்குரிய மலட்டு தன்மையாக ஊழியத்தில் ஆத்துமாக்களை புது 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 ஜனங்களை கர்த்தர் பக்கம் திருப்பி கொண்டு வர மனதில்லாதபடி இன்றைக்கு உறங்கி கொண்டிருப்போமானால் அல்லது பின்வாங்கி போயிருப்போமானால், தரிசனத்தின் பார்வையை இழந்திருப்போமானால், சாத்தான் குருடாக்கியிருப்பானால் அதை கர்த்தர் கடிந்து கொள்வாராக. உங்களுக்காக நான் இப்போ ஜெபிக்க போறேன். என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீ சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆணாகிலும் பெண்ணாகிலும் உங்களுக்குள்ளே அவைகள் மலடியா இருப்பதில்லை என்று சொன்னீர். இன்றைக்கு ஆண்டவரே, எத்தனையோ திருச்சபைகள் இந்தியாவிலே இந்த வார்த்தை கேட்கிற மக்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும், இன்னைக்கு எந்த ஐலாண்டில் இருந்தாலும், தீவில் இருந்தாலும் ஆண்டவரே ஆராதிக்க இடம் உண்டு. ஆனால் கர்த்தாவே, மக்கள் இல்லையே அப்பா, ஜனங்கள் வரவில்லையே, இன்னும் இயேசுவை பற்றி அறியவில்லையே, ஆண்டவருடைய வருகை எப்படி இருக்குமோ என்று ஒரு கூட்டம் ஆவலாய் காத்திருந்தாலும் முதல் வருகையாக இயேசு வந்தாரே, அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லையே. கதறுகிறேன் சுவாமி, மனதுருகுவீராக. தான் வாழ்ந்தால் போதும் என்கிற அந்த மலட்டு தன்மையை எடுத்து போடும் அப்பா. சுயநலம் சாகட்டும். என் தேவனே, ஆத்ம பாரத்தோடு ஒவ்வொரு ஜெபிக்க கற்றுத்தாரும். ஒவ்வொரு இரு கண்களும் குளமாகட்டும், தலை தண்ணீராய் மாறட்டும். எரேமியா சொன்னது போல ஆண்டவரே, சீயோன் குமாரத்தி சிறைப்பட்டு போனாலே என்று சொல்லி கதறினான் அப்பா. அந்த கதறலின் சத்தம் இப்போதே கேட்க ஆரம்பிக்கட்டும். ஆவிக்குரிய மலட்டு தன்மையா இருக்கிற எல்லா தன்மையும் கர்த்தர் கடிந்து கொண்டு உம்முடைய அடியார்களை உணர்த்தும். உறங்கி கொண்டவர்களை தட்டி எழுப்பும். ஆத்மா ஆன்மீக வாழ்க்கை மரித்தவர்களுக்கு ஜீவனை தார எசேக்கியேல் முப்பத்தேழு படி அவர்களை ஒரு குழுவாய் எழுப்பும் ஆண்டவரே, ஒரு சேனையாய் எழுப்பும் ஆண்டவரே. தொடர்ந்து அடியேனை பாதுகாத்துக் கொள்ளும். இம்மட்டும் ஜீவனோடு உயிருள்ள சாட்சியாய் ஆத்ம ஆதாயத்தையே குறிக்கோளாக வைத்து உமக்காய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஊழியத்தில் இன்னும் பிரகாசத்தையும் பலனையும் கிருபையும் தந்து ஆசீர்வதியும். ஜீவாதிபதி இயேசு மூலமாக வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, light of the world ministry ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற ஊழியம். எந்த இடம், தேசம், நகரம், பட்டணமா, தீவா இருந்தாலும் அங்கே கர்த்தருடைய ராஜ்யத்தை மாத்திரம் ஸ்தாபிக்கிற ஊழியமா இருக்கனால இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் துணை நிற்கவும் மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.